Full day என்னென்னலாம் சாப்பிட்றீங்கன்னு சொல்லி வீடியோ போட சொன்னீங்க. ஸோ இன்றைக்கி நான் என்னெல்லாம் சாப்பிட்டுற ஒரு வீடியோ மட்டும் குயிக்காக பார்க்கலாமா? பட் இந்த மாதிரி நான் எல்லா நாளும் சாப்பிட்றது இல்லை. ரெண்டு பரோட்டா, நெய் சோறு, அதுக்கப்புறமேட்டு சிக்கன் ஆம்லேட். ஆம்லேட் கேள்விப்பட்டிருக்கேன், பட் சிக்கனில் வந்து நிறைய வெரைட்டி கேள்விப்பா, சிக்கனில் ஆம்லேட் கேள்விப்பட்டது இல்லை. இது எங்கன்னா காஜாபாய் கடை ட்ரிபிள் கேனில் காலைல ஒரு ஆறு மணிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறாங்க போல். நான் ஒரு வேலையை முடிச்சுட்டு போனேன். என்னடா சாப்பிட்டு சாப்பிட்டு டைம் பண்ணீங்க, இந்த இவ்வளோ விஷயத்தை சாப்பிட்றதுக்கு நான் எப்படி செரிச்சேன்றதை வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். தரமாக சம்பவம் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? மட்டன் சாப்லாம் வேறு லெவல், பீஸு ஜூஸியாக இருந்தது, மட்டனு அல்டிமேட்டாக இருந்தது, மஸ்ட் ட்ரை. சேர்வும் வேறு லெவலுங்க, ஓகேவா? நல்லா காலையில் சோறு சாப்பிட்லாம் ரொம்ப நாள் ஆச்சு, சோறு சாப்பிட்டேன். அப்புறமேட்டு அந்த சிக்கன் ஆம்லேட்டு ரெண்டு ஆம்லேட் அல்டிமேட்டாக ஆர்டர் பண்ணி, அப்புறம் பரோட்டா நம்ம தம்பி கார்த்தி தான் நமக்கு உதவுனாப்பில். அவர் தான் என்ன பண்ணாப்பில், காரை ஓட்டின்னு தட்டுறா வண்டி அப்படின்னாப்பில். சரி அப்படின்னு கொண்டு வந்துட்டாப்பில். இந்த கடையை நம்ம இர்ஃபான் ரிவ்யூ இருக்கார்ல, அவர் சாப்பிட்டு போட்டு தான் பார்த்தோம். அதுக்கப்புறம் காஜா பாய் கடை, இது ட்ரிபிள் கேனில் இருக்குது. ஸோ இதுதான் கடை அப்படின்னு சொல்லி அப்படியே நான் சும்மா ஒரு vlog மாதிரி பண்ணேன். பட் இங்கே வந்தேன், பட் சாப்பிட்ணும் காலையிலே அப்படின்னு சொல்லிட்டு முந்நூறுரூவா பில்லாச்சு சாப்பிட்டதுக்கு. லைக் டோட்டலாக சேர்த்து நல்லா உழைச்சி செதுக்கிட்டு தான் இங்கே வந்து சாப்பிட்றேன். சாப்பிட்டதுக்கப்புறமும் வயிறு பையன்லாம் இருக்கிறான், பசிக்கும் இல்லை எனக்கு அப்படின்ற மாதிரி. லைக் அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு கோக்கு ஜீரணமாகிறதுக்கு இது ஒரு வழக்கம். இதை குடிக்காத அதை குடிக்காதெல்லாம் சொல்லாதீங்க, இதை குடிச்சு தான் செத்து போனால் பரவாயில்ல போடா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எப்பவுமே போவேன். ஸோ மக்களே, நான் எல்லா நாளுமே எல்லாம் இதை குடிக்கிறது இல்லை, ஓகே. சம்டைம்ஸ்
நல்ல சாப்பாடு, காலையிலே ஒரு தரமான ஒரு மீல் அப்படின்னு சொல்லலாம். திரும்பியும் இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா காஜாபாய் ட்ரிபிள் கேனில் இருக்குது. ஸோ காலையிலேயே உங்களுக்கு ஆரவாரமாக இன்னும் நிறைய வெரைட்டியாக இருக்குது போல் அங்கே ஃபுட்டுலாம். பட் அதெல்லாம் நான் ட்ரை பண்ணி பார்க்கல, நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். நம்ம கார்த்தி தான் ஃபுல்லாக நமக்கு வீடியோ சப்போர்ட் பண்ணி கொடுத்தா போல், அவர் தான் கூப்பிட்டு வந்தா போல். அந்த ட்ரிபிள் can road, இந்த ரோட்டில் தான் லைக் எடுத்தேன். அதுக்கப்புறம் வேறு என்ன, காரை கஷ்டப்பட்டு ஒரு ஓரமாக பார்க் பண்ணிட்டு உள்ளே போன்ட்டோம். அப்போ இடம்லாம் இருந்தது கொஞ்சம் ஓரளவுக்கு க்ளீனாக தான் இருக்குது. ரொம்ப நீங்கள் ஹைஜீனிக்காக இருந்தீங்கன்னா இங்கெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. பட் நம்ம கார்த்தி ரொம்ப அவரோட ஃபுட்டுக்கு வெயிட் பண்ணிருக்காரு. அவர் டயட்டு, அவர் எதுவுமே சாப்பிடல, ரெண்டு இட்லி மட்டும் ஆர்டர் பண்ணார். சரி ஒர்க் அவுட்டை முடிச்சுட்டு அவர் தான் காரே ஓட்டி கூட்டின்னு போனார். உக்காரு நீ வண்டியில் போகலான்னு சொல்லிட்டு கார் ஓட்ட கற்றுக்கிட்டோன்னா சரி அவரே கூட்டின்னு போனார். அல்டிமேட்டாக அவர் தான் ட்ரைவ் பண்ணுறாரு. புதுசாக இன்றைக்கி தான் ட்ரைவே பண்ணுறாரு. ட்ரைவ் பண்ணியே ஓட்டி நம்மளை அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துட்டாரு. இதுல சாப்பிட்றதுக்கு நான் என்ன பண்ண தெரியுமா, ஒரு அஞ்சு கிலோமீட்டரான ரன்னு, அல்டிமேட்டான ரன்னு, மூச்சை போட்டு ஓடினேன். ஒரு தரமான கோல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓடினேன். ஃபஸ்ட்டு கிலோமீட்டரே மூணு புள்ளி ஐம்பத்தேழு செகண்ட்ஸ்லாம் முடிச்சிட்டேன். ஆனால் அப்படி இப்படின்னு கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஸ்ட்ரகிள் எடுத்து ரெண்டு மூணு பசங்க நடுவில் வந்து தடுத்துட்டானுங்க. தடுத்துட்டானுங்க மீன்ஸ் டவுட்டு கேட்டாங்க. ஸோ யூடியூபரில் அவங்கள பார்த்துருக்கேன், ஃபேட் லாஸ் என்ன அது என்னன்னு கேட்டோன்னே மூச்சு அப்படியே heart rate heart heart rate வந்து மேலே போயிட்டு பட்டுன்னு கீழே இறங்கிருச்சு. ஸோ அந்த மாதிரி யாரும் நிறுத்தாதீங்க. ஹாய் சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு போயிடுங்க. இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் போடுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன். ஃபைனலாக என்னடா பேர் கையை தூக்கிட்டு வந்தவொடனே எல்லாம் நினச்சாங்க, கேட்டாங்க என்ன பெருசாக சாதிச்சிட்டேன். டெய்லி கோலை முடிக்கிறதே பெரிய சாதனைங்க எனக்கு, ஓகேவா. ரன்னை முடிவு பண்ணுறதே ஸ்வெட்டு தான். ஸோ அல்டிமேட்டாக லைக் அஞ்சு கிலோமீட்டர் இருபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி முப்பத்தொம்போது செகண்ட்குள்ளே முடிச்சிட்டேன். ஓகே, நல்ல டைமிங் தான், ஓரளவுக்கு பெஸ்ட் டைமிங் தான். லாஸ்ட்டு ஃபைவ் கிலோமீட்டர் வந்து டுவெண்ட்டி டூ ஃபார்ட்டி நைனில் முடித்தேன். ஒரு பத்து செகண்ட் கம்மியாக முடிச்சிருக்கேன். பெஸ்ட் டைமிங் நல்லாவே ஓடி இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கப்புறமேட்டு ஃப்ளாட்டு, வேறு என்ன பண்ணுறது, அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே ஃப்ளாட் ஆகி படுத்துட்டேன். இது எப்படின்னா முன்னாடியே வந்தோடனே வந்தோடனே ஃபஸ்ட்டு விழுந்துட்டேன் கீழே. அதுக்கப்புறம் தான் எழுந்திரிச்சு ஸ்வெட்டே புழிஞ்சேன். ஓகே, ஒரு முந்நூறு கேலரிஸ் பர்ன் பண்ணிட்டேன். அவ்வளோ ஏர்ன் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது சோறு துண்டுறதுக்கு முன்னாடி பண்ணதுங்க இது. சோறு இவ்வளோ பண்ணதுக்கப்புறம் தான் போய் துண்ணேன். அதுக்கப்புறமா என்னென்ன பண்ணுன்றதை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கப்புறம் செம்ம டயர்டு எழுந்திரிச்சேன், தண்ணி குடித்தேன்.
தண்ணியை குடிச்சிட்டதுக்கப்புறம் தான் கார்த்தி கார் எடுத்தா போல். கார் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த இடத்துக்கு போனோம். திரும்ப என்ன பண்ணேன், திரும்ப சாப்பிட்டேன், உழைச்சிட்டேன், உழைச்சதுக்கு போய் சாப்பிட்டேன் கரெக்டாக. திரும்பியும் உழைக்கணும்ல. ஆக்சுவலாக இன்றைக்கி நான் ரெண்டு செஷன் பிளான் பண்ணேன். இன்றைக்கி என்னென்ன செஷன் பண்ணால் வெயிட் ட்ரைனிங் ஒன்று பண்ணேன், ஜெர்மன் வால்யூம் ட்ரைனிங்ன்ட்டு. நீங்கள் அப்படியே தொடர்ந்து வீடியோ பார்க்கும் போதே தெரியும். இன்றைக்கி ஃபுல்லாக சாப்பிட்ற வீடியோவும் போட சொன்னதுனால நான் என்ன பண்ணேன்னா காலையில் இதை சாப்பிட்டுட்டேன். ரன் முடிச்சுட்டேன், ரன்னை முடிச்சுட்டு அதை சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். மத்தியானம் என்ன சாப்பிட்டேன்னா எங்கள் அம்மாவோட சோறு ஆஸ் யூஸ்வல். அந்த சோறு வந்து ஒயிட் ரைஸு, நேற்று வச்ச ம முட்டை குழம்பு இருந்தது கொஞ்சம், அதை ஊற்றி கொடுத்தாங்க. அப்புறம் ஊறுகாய் கொஞ்சோண்டு வச்சாங்க. ரெண்டு சமோசா, அப்பாவுக்கு வந்து இந்த குட்டி சமோசா வீட்டு பக்கத்தில் விற்கிறது பிடிக்கும். ஸோ அந்த ரெண்டு சமோசாவும் எனக்கு கொடுத்தாங்க. ஸோ அந்த ரெண்டு சமோசாவையும் வச்சுட்டு அல்டிமேட்டாக கப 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 கபன்னு போட்டேன். சரி என்னப்பா காலையில் உழைச்ச சாப்பிட்டேன், இப்போ இப்போ சாப்பிட்ற திரும்ப இது உழைப்பியான்னு கேட்டிங்கன்னா இது சாப்பிட்றதுக்கு முன்னாடியே நான் ஒரு உழைப்பை போட்டுட்டு தான் வந்தேன். ஜெர்மன் வால்யூம் ட்ரைனிங் அப்படின்னு சொல்லிட்டு இது என்னோடய ஃப்ரெண்ட் பிரதர் வந்து ஒருத்தர் டெனிஸ்ன்னு சொல்லிட்டு ட்ரெயினரு கல்ட்டில் இருக்கும்போது அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அது வந்து டென் ரெப் டென் செட்ஸ், ஒரு மேஜர் மசில் குரூப் ரெண்டு ட்ரெயின் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நல்ல ஒரு ட்ரைனிங்கை முடிச்சுட்டு தான் வந்து சோறு. அது என்னென்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவ் ஃபிட்னஸில் தானே பண்ணிட்டு இருக்கேன். செஸ்ட் ப்ரெஸ் ஓகே, ஒரு ஃபார்ட்டி கேஜை போட்டு டென் ரெப்பு டென் செட்ஸ் பண்ணேன். அதாவது கண்டினியூவில் டென் ரெப் முடிச்சுட்டு அப்படியே நடந்து வந்து ஆப்போசிட்டில் இங்கே ஆக் ஸ்குவாட் வந்து பார்த்தீங்கன்னா like ten rep ten sets fifty K G போட்டுக்கிட்டேன். ஓகேங்களா, அவ்வளோதான். இதை முடிச்சுட்டு ஒரு பிரேக், ஒரு ஸ்மால் பிரேக், ரெண்டுத்தையும் முடிச்சுட்டு ஒரு small twenty to thirty seconds எடுத்துகிட்டு மாற்றி மாற்றி இதே பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமேட்டு கோர் பண்ணேன். கோரு குமா செதிக்கணும்னு சொல்லிட்டு அல்டிமேட்டாக ஹரிசாண்டல் சாரி உட்சாப் பண்ணேன். ஹரிசாண்டல் சாப்பில் உட்சாப் வந்தேன். உட்சாப் வந்து each side ten ten rep hundred hundred two hundred சும்மா பண்ணி செதுக்கி விட்டேன். கோரு வேறு மாதிரி பிதுங்கிட்டான். பார்த்தாலே தெரியும் ஃபோட்டோவில். ஸோ நெக்ஸ்ட்டு நான் என்ன மாதிரி விளாக் பண்ணணும்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க, கண்டிப்பாக பண்ணுறேன். Love you family, stay tuned, work hard, love.